நம்ம கையில் ஒரு ஊடகம் இருக்குது. இப்போ நீங்கள் சொல்லுவது போல் நீங்கள் ஒரு தொடர் சொன்னீங்க. இப்போ அந்த தொடரை போடுவதற்கு பதிலாக திராவிட இயக்க வரலாற்று தொடரை எடுக்கலாம் இல்லையா? உங்ககிட்ட எல்லா விதமான பொருளாதார பின்புலமும் இருக்குது. நீங்கள் அதை எடுத்து போடுறதை விட்டுவிட்டு இதை எடுத்து போடுறது என்ன புதுசாக? இது ஏற்கனவே தூர்தர்ஷனில் போட்டு முடித்தது என்ன? அப்போவே வீட்டில் காலையில் எழுந்திரிச்ச உடனே சாம்பிராணி புகை ஊதுபத்திலாம் பொருத்தி எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தது என்ன? இதை என்ன புதுசாக கொண்டு வர்றீங்க? அப்படி கொண்டு வரப்பட்டு தான் இந்த அரசியல் வடநாட்டில் முழுக்க முழுக்க திணிக்கப்பட்டது. அன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சி தான் இருந்தது. நல்லா நீங்கள் விளங்கிக்கணும்.
ராஜீவ்காந்தி அது பண்ணியிருக்காரு.
ராஜீவ்காந்தி விவரம் தெரியாமல் பண்ணியிருக்காரு. விவரம் தெரியாமல் பண்ணி மாட்டிக்கிட்டு தான் அந்த அரசியலை கையில் எடுத்து தான் இன்றைக்கி அவங்க ஆட்சி கட்டிலுக்கே வந்திருக்காங்க. நீங்கள் மீண்டும் அவங்க விட்டதை தூக்கிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அரசியல் புரிதல் இல்லைன்னு அர்த்தம்.
எல்லாரும் வந்து டிவிக்கு முன்னாடி வந்து கற்பூரத்தை ஏற்றுனாங்க, ஏற்றி எல்லாம் வழிபட்டாங்க, கும்பிட்டாங்க அப்படின்லாம் அவர் சொல்லியிருப்பார். இதன் மூலமா அவர் என்னன்னா, அது மூலமா இந்துக்கள் வந்து ஒன்று சேர்றாங்க, அதை அவர் கோடிட்டு இருக்காரு. அவர் அறியாம அவர் வாயினால அதை விட்டுருக்காரு. இந்துக்கள் எல்லாம் ஒன்று சேர்றாங்கிறத சொல்லி, அப்படி இந்துக்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடாதுங்கிறது இவருடைய எதிர்பார்ப்பு. இந்துக்கள் வந்து ஒன்று சேரக்கூடாது, முஸ்லிம்கள் எல்லாம் ஒன்று சேரலாம், இந்த நாட்டை இன்னும் ஒரு முஸ்லீம் நாடா பாதியா வெட்டி கூறு ஓடணுங்கிறதுல அமீர் முக்கியமான ஆளு. அதுக்காக வந்து வெளிநாட்டு அந்த மதவாத கும்பல்கள், மதவெறி கும்பல்கள் கூட தொடர்பில் இருக்கக்கூடிய ஆளு. இலங்கையில ஒரு தொடர்புல இருக்கார், அந்த மாதிரி ஒரு ஆள் இவரு. அதே மாதிரி வந்து இதெல்லாம் அயோக்கியத்தனமா பண்ணிவிட்டு அப்பப்போ வந்து தமிழன் வேற சொல்லிக்குவார். நான் வந்து தமிழன், தமிழ் இதெல்லாம் சொல்லிக்குவார். முதல் இந்த நாய்க்கு பேரை வந்து மாற்ற வேண்டியது தானே. அமீருங்கிறது என்ன சுத்தமான நெய்யினால் செய்யப்பட்ட தமிழோ, அதை தமிழ் பேரை வைக்க வேண்டியது தானே. எல்லாம் வச்சிருக்க கம்பெனிலேருந்து பொண்டாட்டி பேர், பிள்ளைகளுக்கு பேர், எல்லா பேருமே வந்து தமிழ் கிடையாது. முதல் தமிழ பேர் வைக்க துப்பு கெட்ட குடும்பம் இது, துப்பு கெட்ட ஆள் அமீர். இப்போ வைக்கிறத வச்சுவிட்டு நாம எதுக்குன்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, இவன் தமிழ்னு சொல்றதுனால தான் நம்ம இந்த மாதிரி விமர்சனம் பண்ண வேண்டியது இருக்கு. மற்றபடி அவங்க எதில் பேர் வச்சாலும் நமக்கு அதில் ஒன்றும் இது கிடையாது. தமிழ் வழிபாடு கிடையாது, தமிழ் மரபை பற்றி பின்பற்றது கிடையாது, தமிழ் கலாச்சாரத்தை வந்து பின்பற்றது கிடையாது, தமிழ் கடவுளை கும்பிடுறது கிடையாது, எதுவுமே செய்ய மாட்டார் யோக்கியன். ஆனா வந்து தமிழ்னு சொல்லுவார், அப்பப்ப சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு திரிவார். இப்ப என்ன பிரச்சனைனா, இவர் எதுக்கு இதெல்லாம் வந்து இந்த மாதிரி சென்சிட்டிவான விஷயமா கையில எடுத்து, இப்போ என் மக வந்து பர்தா போட்டுட்டு போனா அதை வந்து பர்தா போட்டா நீட் எழுதக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால நான் வந்து அந்த நீட்டே தேவையில்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து இதை அப்படியே முஸ்லீம் சமுதாயத்துல எல்லாத்திட்டையும் சொல்ல சொல்லுங்களேன், நீட்டே தேவையில்லைன்னு சொல்லிட்டு எல்லா பிள்ளைகள்ட்டையும் சொல்ல சொல்லுங்களேன். விளக்கு மாத்து இந்த பிஞ்ச செருப்பெல்லாம் எடுத்து அடிச்சு விடுவாங்க. அதானே நடக்கும் அந்த பிள்ளைகளை. அப்ப நீட் எழுதி இந்தியா முழுக்க எவ்வளவு முஸ்லீம்கள் வந்து, முஸ்லீம் மாணவிகள் வந்து இப்ப வெற்றி பெற்று டாக்டர் ஆகிட்டு இருக்காங்க. அப்ப அதெல்லாம் தப்புன்னு சொல்றாரு அவரு. இன்னொரு முக்கியமான விஷயம், கடைந்தெடுத்த அயோக்கியன் அமீர் அப்படிங்கிறதுக்கு இந்த உதாரணம் பொருந்தும். அது எப்ப நடந்துச்சா? 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சான். அதை இப்ப இந்த நீட் எக்ஸாம் நேரத்துல எதுக்கு சொல்லணும் அதை? அதான் பித்தலாட்டம், மோசடி, எத்தோழித்தனம். எனக்கும் ஜாபர் சாதிக்கு வந்து எந்த தொடர்பும் இல்லை, எனக்கு அவன் என்ன பண்றானே எனக்கு தெரியாதுன்னு சொன்ன ஆளு இந்த நாய். எப்படி 10 வருஷம் கூடவே இருந்துட்டு எனக்கு ஜாபர் சாதிக்கு எதுவும் பண்ணது எதுவுமே தெரியாதுன்னு சொன்ன என்ன கணக்கு? அந்த ஜாபர் சாதிக் தான் 2013லயே வந்து கைதாயிட்டான்.